இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவா மதன். செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். சுவிட்சர்லாந்தில் மைத்துனியை கொலை செய்த இலங்கையர் கைது. ரஷ்யாவில் நிறுத்தப்பட்டுள்ள வடகொரிய வீரர்கள் சுவிட்சர்லாந்து விமர்சனம். சுவிட்சர்லாந்திலிருந்து 3 யுக்ரைனியர்கள் நாடு கடத்தல். சுவிஸ் ராணுவத்தில் பாலியல் துன்புறுத்தல்களா? வெளியான தகவல். சுவிட்சர்லாந்தின் இன்றைய செய்திகளுக்கான பிரதான அனுசரணை வழங்குபவர்கள் வேலாவரதனின் விஜி பினான்ஸ். 30 ஆண்டுகளுக்கு மேலாக சுவிட்சர்லாந்தின் சூரிச் நகரில் மிக குறைந்த வட்டி வீதத்தில் நம்பிக்கையான கடன் வழங்குனர். இன்றைய நாடுங்கள் வேலாவரதனின் விஜி பினான்ஸ். இலங்கையில் உள்ள உங்கள் உறவுகளுக்கு பொதிகளை இலகுவாக அனுப்ப சுவிட்சர்லாந்தின் முன்னணி கார்கோ நிறுவனம் MCS cargo service. 35 ஆண்டு கால சேவை. இன்றே தொடர்பு கொள்ளுங்கள். சுவிட்சர்லாந்தின் சூரிச் நகரில் புத்தம் புதிய டிசைன்களுடன் கண்கவர் தங்க நகைகளுக்கு நாட வேண்டிய ஒரே இடம் AK gold jewellery. தொடர்பான விரிவான செய்திகள். சுவிஸ் தமிழ் ஊடக வலையமைப்பான Swiss Tamil TV, Swiss Tamil 24 இணையம் மற்றும் சுவிஸ் தமிழ் இணைய வானொலி உறவுகள் மற்றும் நேயர்கள், விளம்பரதாரர்கள் அனைவருக்கும் இனிய தீபத் திருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் மகிழ்வடைகிறது எமது ஊடக குழுமம். இந்த தீபாவளியில் அனைவர் வாழ்விலும் தீப ஒளி ஒளிர்ந்து துன்பங்கள் பனி போல் உருகி இன்பங்கள் மழை போல் பொழிய இனிய தீபாவளி வாழ்த்துகள். சுவிட்சர்லாந்தில் அடுத்து அச்சடிக்கப்பட இருக்கும் பணத்தை கலைஞர்கள் வடிவமைக்கலாம் என சுவிஸ் தேசிய வங்கி கூறியுள்ளது. சுவிஸ் தேசிய வங்கி சுவிட்சர்லாந்தில் அடுத்து அச்சடிக்கப்பட இருக்கும் பணத்தை வடிவமைக்க கிராபிக் ஆர்டிஸ்ட் வகை கலைஞர்களுக்கு அழைப்பு விடுத்துள்ளது. சுவிட்சர்லாந்தில் உள்ள மலைகளை மையமாக வைத்து பணத்தை வடிவமைப்பது இலக்காகும். நாட்டில் உள்ள வடிவமைக்கும் கலைஞர்கள் இன்று இந்த பணிக்கு விண்ணப்பிக்கலாம். அவர்களில் 12 பேர் தேர்வு செய்யப்பட்டு அவர்களுக்கிடையில் போட்டி நடத்தப்படும். அந்த போட்டி பிப்ரவரி மாதம் ஆரம்பிக்க உள்ளது. சுவிட்சர்லாந்தில் முன்னெப்போதையும் விட அதிகமான மக்கள் சைவ உணவுகளுக்கு மாறுகிறார்கள் என சுவிஸ் வெஜ் எனப்படும் சங்கத்தின் அறிக்கை தெரிவிக்கிறது. 2024ஆம் ஆண்டு நிலவரப்படி சுவிஸ் குடியிருப்பாளர்களில் 20 பேரில் ஒருவர் இறைச்சி சாப்பிடுவதை விட்டுவிட்டனர். இது தாவர அடிப்படையிலான உணவுகளில் தெளிவான உயர்வை காட்டுகிறது. 2019 சுவிஸ் மக்கள் தொகையில் சுமார் 3.8% சைவ உணவு உண்பவர்களின் அடையாளம் காணப்பட்டனர். 2023 இந்த எண்ணிக்கை 4.9ஆகவும் 2024 5.3ஆகவும் உயர்ந்துள்ளது. அதாவது அவர்கள் விலங்கு பொருட்களை முழுவதுமாக தவிர்க்கிறார்கள். மொத்தத்தில் இப்போது சுவிட்சர்லாந்தில் சுமார் 3,08,000 சைவ உணவு உண்பவர்கள் இருக்கின்றனர். அவர்களில் சுமார் 50,000 பேர் கண்டிப்பாக சைவ வாழ்க்கை முறையை பின்பற்றுகின்றனர். ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இடையிலான உணவு விருப்பங்களில் குறிப்பிடத்தக்க வேறுபாடு உள்ளது. 2024ஆம் ஆண்டில் 6.3 பெண்கள் தாங்கள் இனி இறைச்சி சாப்பிடுவதில்லை என்று தெரிவித்தனர். அதேவேளை 2.9% ஆண்கள் மாத்திரமே அதையே சொன்னார்கள். சைவ உணவு உண்பவர்களில் 0.5% ஆண்களுடன் ஒப்பிடுகையில் 0.9% பெண்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நுண்ணறிவு மேக் நுகர்வோர் ஆய்வின் தரவை அடிப்படையாக கொண்டது. இது ஜெர்மன், பிரெஞ்சு மற்றும் இத்தாலிய மொழிகளில் நடத்தப்பட்டது.
14 மற்றும் அதற்கு மேற்பட்ட வயதுடைய 30,000 சுவிஸ் குடியிருப்பாளர்களின் பதில்களுடன் இந்த ஆண்டு ஆய்வு நாட்டில் மாறிவரும் உணவுப் போக்குகளை பற்றிய ஒரு பிரதிநிதித்துவ தோற்றத்தை அளிக்கிறது. சைவ மற்றும் சைவ உணவுகளில் நிலையான அதிகரிப்பு அதிகமான சுவிஸ் மக்கள் தங்கள் உணவு தேர்வுகளின் தாக்கத்தை பற்றி சிந்திக்கிறார்கள் என்பதை குறித்த ஆய்வு எடுத்துக் காட்டுகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. சமீபத்திய சுவிஸ் ஆய்வின்படி ஏறக்குறைய பாதி ராணுவ வீரர்கள் தங்கள் பணியின் போது பாலின அடிப்படையிலான பாகுபாடு அல்லது பாலியல் வன்முறையை எதிர்கொண்டுள்ளார்கள் என்பது தெரியவந்துள்ளது. அதன் உறுப்பினர்களை பாதுகாக்க ராணுவம் புதிய நடவடிக்கைகளை எடுக்க வழிவகுத்துள்ளது. 2023ஆம் ஆண்டின் தொடக்கத்தில் ஒரு அனாமதேய கணக்கெடுப்பில் பங்கேற்பாளர்களில் 50% பேர் பாகுபாட்டை அனுபவிப்பதாகவும் 40% பேர் வாய்மொழி, சொல்லாத அல்லது உடல் ரீதியான பாலியல் துன்புறுத்தலை புகார் அளித்துள்ளனர். 80% அதிகமானோர் பாலியல் கருத்துகள் மற்றும் நகைச்சுவைகளை அடிக்கடி வெளிப்படுத்துவதாக குறிப்பிட்டுள்ளனர். இதற்கு பதிலடியாக சுவிஸ் ராணுவம் இந்த பிரச்சினைகளை எதிர்த்து போராட 16 புதிய நடவடிக்கைகளை அறிமுகப்படுத்தியுள்ளது. வேகமான அனாமதேய அறிக்கையிடல், அமைப்பை உருவாக்குதல், பாகுபாட்டை கையாள்வதற்கான பயிற்சியை அதிகரித்தல் மற்றும் நடத்தை நெறிமுறையை உருவாக்குதல் ஆகியவை இதில் அடங்கும். கையேடுகள், மோதல் தீர்வு பயிற்சி மற்றும் பாலின சமத்துவத்திற்கான பெடரல் அலுவலகம் போன்ற பிற நிறுவனங்களுடன் விரிவாக்கப்பட்ட ஒத்துழைப்பு ஆகியவையும் திட்டமிடப்பட்டுள்ளன. இந்த நடவடிக்கைகளின் இடைக்கால மதிப்பாய்வு 2026 நடத்தப்படும். மேலும் 2027 ஒரு பின்தொடர்தல் கணக்கெடுப்பு அவற்றின் தாக்கத்தை மதிப்பிடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தில் உள்ள தினப்பராமரிப்பு மையங்களின் எண்ணிக்கை கடந்த ஆண்டு 3169 இருந்தது. அது இந்த ஆண்டு 3845 உயர்வடைந்துள்ளது. ஷப்ஹவுசன், அப்பென்சல், அசஹோடன் மற்றும் ஊரியை தவிர பெரும்பாலான மண்டலங்களில் புதிய தினப்பராமரிப்பு மையங்கள் திறக்கப்பட்டுள்ளன. பெர்ன் பல்கலைக்கழகத்தின் ஆய்வில் புதிய தினப்பராமரிப்பு மையங்களில் கிளாடோஸ் அதிக அதிகரிப்பை கொண்டுள்ளது. அதைத் தொடர்ந்து வலாய்ஸ் மற்றும் ஜெனிவா உள்ளது. அதேவேளை நியூ சட்டல், ஜூரா மற்றும் சூரிச் ஆகியவை மிக குறைவான புதிய திறப்புகளை கொண்டிருந்தன. தினப்பராமரிப்பு இடங்களும் விரிவடைந்துள்ளன. 2020ஆம் ஆண்டில் பெரும்பாலான மண்டலங்களில் 53,180 அங்கீகரிக்கப்பட்ட தினப்பராமரிப்பு இடங்கள் இருந்தன. இது 2024 62,199 உயர்ந்துள்ளது. நாடு முழுவதும் இப்போது 92,513 தினப்பராமரிப்பு இடங்கள் உள்ளன. நிட்வால்டன், ஜுக், வலைஸ், அப்பென்சல், இனஹாடன் மற்றும் கிராபண்டன் ஆகியவற்றில் மிகப்பெரிய வளர்ச்சி காணப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும். உங்கள் பழுதடைந்த கைத்தொலைபேசி மற்றும் மடிக்கணினிகளை மிக குறைந்த விலையில் திருத்திக் கொள்ள சூரிச் நகரில் நம்பிக்கையான நம்பவர் நிறுவனம் ஸ்மார்ட் ஹேண்ட் ரப்பரத்தூர். உலகத்தில் நீங்கள் எங்கிருந்தாலும் வாட்ஸ்அப் மூலமாக உங்களுடைய ஜாதகம் பார்த்து சொல்லப்படும். அனைத்து பிரச்சனைகளுக்கும் இலவச ஆலோசனை வழங்கப்படுகிறது. ஸ்ரீ காளிமாதா ஜோதிட நிலையம். சுவிட்சர்லாந்து 3 குற்றவாளிகளை யுக்ரைனுக்கு நாடு கடத்தியுள்ளது. குடியேற்றத்துக்கான சுவிஸ் மாநில செயலகத்தின் பிரகாரம் குற்ற செயல்கள் காரணமாக சுவிட்சர்லாந்திலிருந்து சட்டபூர்வமாக வெளியேற்றப்பட்ட இந்த மூவரும் புதன்கிழமை சிறப்பு விமானத்தில் திருப்பி அனுப்பப்பட்டனர்.
தரவு மற்றும் தனியுரிமை பாதுகாப்பின் காரணங்களுக்காக தனி நபர்கள் பற்றிய கூடுதல் விவரங்களை வழங்க முடியாது எனவும் அவர்கள் தெரிவித்தனர். பிப்ரவரி 2022 ரஷ்யாவுடனான போர் தொடங்கிய பிறகு யுக்ரைனுக்கு நாடு கடத்தப்படுவது இதுவே முதல் முறை என்பது உறுதியானது. இந்த நாடு கடத்தப்பட்டவர்கள் இப்போது யுக்ரைனில் ராணுவ சேவைக்கான வாய்ப்பை எதிர்கொள்ளக்கூடும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இருப்பினும் ராணுவ சேவைக்கான இந்த சாத்தியமான வரைவு நாடு கடத்துவதற்கான அவர்களின் தகுதியை பாதிக்காது என்று குடியேற்றத்திற்கான சுவிஸ் மாநில செயலகம் தெளிவுபடுத்தியுள்ளது. அவர்களை திருப்பி அனுப்புவதற்கு முன் அவர்கள் திரும்பும் போது துன்புறுத்தலையோ அல்லது கடுமையான மனித உரிமை மீறல்களையோ எதிர்கொள்ள மாட்டார்கள் என்பதை அவர்கள் மேலும் உறுதி செய்தனர். ஆப்கானிஸ்தானின் மீது தலிபான்களின் கட்டுப்பாட்டை மீறி சுவிட்சர்லாந்து 2 தண்டனை பெற்ற ஆப்கானியர்களை திருப்பி அனுப்பிய போது இந்த ஆண்டு இதேபோன்ற நாடு கடத்தல் வழக்கை தொடர்ந்து இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இந்த நடவடிக்கைகள் பாதுகாப்பு அச்சுறுத்தல்களை ஏற்படுத்தக்கூடிய நபர்களை நிவர்த்தி செய்வதற்கான சுவிட்சர்லாந்தின் முயற்சிகளின் ஒரு பகுதியாகும் என்பதும் சுட்டிக்காட்டத்தக்கது. ரஷ்யாவில் வடகொரிய வீரர்கள் நிலை கொண்டிருப்பதாக வெளியான செய்திகளை தொடர்ந்து சுவிட்சர்லாந்து கடுமையான கவலைகளை வெளியிட்டுள்ளது. ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் உள்ள சுவிஸ் பிரதிநிதி எக்ஸ் தளத்தில் இது பற்றி குறிப்பிடுகையில், இது உறுதிப்படுத்தப்பட்டால் ஐரோப்பா, ஆசியா மற்றும் அதற்கு அப்பாலுள்ள பாதுகாப்பிற்கான சாத்தியமான விளைவுகளுடன் சர்வதேச சட்டத்தின் பெரும் மீறலாகும் என தெரிவித்தார். சுமார் 10,000 வடகொரிய துருப்புகள் இப்போது ரஷ்யாவில் இருப்பதாக அமெரிக்க பாதுகாப்புத்துறை மதிப்பிடுகிறது. சிலர் குர்ஸ்க் பிராந்தியத்தில் யுக்ரைன் எல்லைக்கு அருகில் இருப்பதாக கூறப்படுகிறது. பென்டகன் செய்தி தொடர்பாளரான சப்ரினா சிங் அவர்களின் ஈடுபாடு ஒரு குறிப்பிடத்தக்க விரிவாக்கத்தை குறிக்கும் என்று எச்சரித்தார். இது கடுமையான போர்க்கள இழப்புகளுக்கு மத்தியில் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டினின் விரக்தியை குறிப்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். நேட்டோ பொதுச் செயலாளர் மார்க் ரூட்டே வடகொரிய படைகள் ஏற்கனவே குர்ஸ்கில் இருப்பதாக உறுதிப்படுத்தினார். யுக்ரைனிய படைகள் சமீபத்தில் அங்கு தாக்குதல்களை நடத்தி சில பகுதிகளை மீட்டெடுத்ததாகவும் அவர் தெரிவித்துள்ளார். சுவிட்சர்லாந்தின் டிசினோ கண்டோனின் சியாசோவில் தனது மைத்துனியின் கொலையில் ஈடுபட்டதாக குற்றம் சாட்டப்பட்ட இலங்கையைச் சேர்ந்த 49 வயது நபர் இத்தாலியின் பெர்கமோவில் வைத்து கைதானார். இந்த வழக்கு சர்வதேச கவனத்தை ஈர்த்துள்ளதோடு சுவிஸ் அதிகாரிகள் உடனடி நடவடிக்கை எடுக்க வழிவகுத்துள்ளது. சுவிட்சர்லாந்தின் நீதித்துறை அலுவலகம் அவரை இத்தாலியிலிருந்து சுவிட்சர்லாந்துக்கு ஒப்படைக்க முறைப்படி கோரியுள்ளது. அங்கு அவர் குற்றச்சாட்டுக்களை எதிர்கொள்ள நேரிடும். இந்த தகவல் புதன்கிழமை கீஸ்டோன் SDA செய்தி நிறுவனத்திற்கு உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. சமீபத்தில் இத்தாலிய குடியுரிமை பெற்ற அந்த நபருக்கு சர்வதேச பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக இத்தாலிய செய்தி நிறுவனமான அன்சா தெரிவித்தது. அவரும் அவருடைய சகோதரரும் சேர்ந்து இந்த கொலையில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. கைது செய்யப்பட்ட பிறகு அந்த நபர் பெர்கமோ மாவட்ட சிறைக்கு அழைத்து செல்லப்பட்டார். அங்கு அவர் மேலதிக நடவடிக்கைகளுக்கென தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். செப்டம்பர் நடுப்பகுதியில் சுவிஸ் டிசினோ மாகாணத்தில் உள்ள சியாசோ என்ற நகரத்தில் ஆணின் மைத்துனியான பெண்ணின் உடல் கண்டுபிடிக்கப்பட்ட போது இந்த சம்பவம் தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டன. முன்னதாக அக்டோபரில் டிசினோ போலீசார் இலங்கையைச் சேர்ந்த அந்த நபரின் 44 வயது சகோதரனை சந்தேகத்தின் பேரில் கைது செய்தனர். டிசினோ அரசு வழக்கறிஞர் அலுவலகம் இது தொடர்பான தொடர் விசாரணைகளின் பின்னர் இரண்டாம் நபரும் கைது செய்யப்பட்டுள்ளார் என தெரிய வருகிறது. மேலும் சந்தேகத்திற்குரிய இருவரையும் நீதிக்கு கொண்டுவர அதிகாரிகள் ஒன்றிணைந்து செயற்படுவதால் இத்தாலியில் இந்த கைதானது குறித்த வழக்கில் ஒரு முக்கிய இடத்தை பிடிக்கும் எனவும் தெரிவிக்கப்படுகிறது.
சனிக்கிழமை அன்று ஜுக்கில் உள்ள மோகாட்டன் ஸ்திராசவில் 17 வயது ஓட்டுநர் பிடிபட்டதால் கடுமையான விளைவுகளை எதிர்நோக்கினார். ஜூக் போலீசார் ஒரு வேக கேமராவை அமைத்துள்ளனர். அதில் மணிக்கு 50 கிலோமீட்டர் மண்டலத்தில் மணிக்கு 103 கிலோமீட்டர் வேகத்தில் வாலிபர் ஓட்டுவது பதிவானது. வேகத்தை மீறியதைத் தொடர்ந்து போலீசார் அந்த இளைஞரை மடக்கி பிடித்தனர். மேலும் விசாரணையில் அவர் மற்றொரு வாகனத்திலிருந்து உரிமத்தகடுகளை திருடியது தெரிய வந்தது. சம்பவத்துக்கு சில நாட்களுக்கு முன்பு குறித்த இளைஞன் மெர்சிடிஸ் கார் வாங்கினார். ஆனால் கார் பதிவு செய்யப்படவில்லை. எனவே காப்பீடு கிடையாது. அவரது நடவடிக்கைகளின் விளைவாக 17 வயது இளைஞன் கைதானார். மேலும் கார் ஜுக் மாகாணத்தால் கைப்பற்றப்பட்டது. கூடுதலாக அவர் தனது ஓட்டுநர் அனுமதி பத்திரத்தை ஒப்படைக்க வேண்டியிருந்தது. மேலும் அவர் இப்போது இளைஞர் வழக்கறிஞர் அலுவலகத்தில் சட்ட நடவடிக்கைகளை எதிர்கொள்வார் என தெரிவிக்கப்படுகிறது. சென்காலனின் நொயமோலே பகுதியில் ஒரு காரில் தீ விபத்து ஏற்பட்டது. இதில் ஒருவர் தீ காயங்களுக்கு உள்ளாகியுள்ளார். குறித்த சம்பவத்தை நேரில் பார்த்த ஒருவர் சென்காலன் கண்டோனல் அவசர நிலை மையத்திற்கு இந்த சம்பவத்தை அறிவித்தார். உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்பட்டது. தீயணைப்பு வீரர்கள் சம்பவ இடத்துக்கு வந்தபோது வாகனம் முழுவதுமாக தீப்பிடித்து எரிந்ததை கண்டுபிடித்தனர். அருகில் 32 வயதுடைய காரின் உரிமையாளர் குறிப்பிடப்படாத காயங்களுக்கு ஆளானார். இந்நிலையில் அவசர சிகிச்சை பிரிவினரால் அவர் உடனடியாக மருத்துவமனைக்கு சிகிச்சைக்கென கொண்டு செல்லப்பட்டார். தீயை அணைப்பதற்கென தீயணைப்பு வீரர்கள் விரைந்து செயற்பட்டு சுற்றியுள்ள கட்டுமான கொள்கலன்களுக்கு தீ மேலும் பரவுவதற்கு முன்பு தீயை கட்டுப்படுத்தினர். துரதிருஷ்டவசமாக கார் மொத்த சேதத்தையும் சந்தித்தது. தீ விபத்துக்கான காரணம் இதுவரை தெரியவில்லை. சென்ட் காலன் கண்டோனல் காவல்துறையின் தடயவியல் மையம் தீ எப்படி ஏற்பட்டது என்பதை விசாரிக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளது. மொத்தத்தில் பல போலீஸ் ரோந்து மற்றும் நிபுணர்கள் சுமார் 16 உள்ளூர் தீயணைப்பு வீரர்கள் இந்த சம்பவத்தை கட்டுப்படுத்தும் பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருந்தனர். எதிர்காலத்தில் இதுபோன்ற சம்பவங்கள் இடம்பெறாமல் இருக்க இந்த கார் தீப்பிடித்துள்ள சூழ்நிலையை அதிகாரிகள் தொடர்ந்து ஆராய்ந்து வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். நேற்றைய நாள் பிரதான செய்திகளை பார்வையிட தவறியவர்கள் முதலாவது கமெண்டை பார்வையிடுங்கள். அத்துடன் இதுபோன்ற சுவிட்சர்லாந்தின் பிரதான மற்றும் பிராந்திய செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள swiss tamil TV யூடியூப் சேனலை பார்வையிடுங்கள். அத்தோடு சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.